அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் வீட்டின் வடக்கு மூலையில் இதை வைத்து பாருங்கள், பிறகு நடக்கும் மாற்றத்தை. இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முயற்சி பண்ணி வெற்றி கண்ட முறை. அதனால் முழு நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது உங்களோட வீட்டில், அதாவது நீங்கள் உங்கள் வீட்டு வாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த வழியில் நீங்கள் உள்ளே வந்தோடனே வடக்கு சைடு எது அப்படின்னு பார்த்து அதில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் வைக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி வைக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி குறையிற மாதிரி இருக்கும் மற்றும் நம்ம வீட்டில் சந்தோஷம் நிறையிற மாதிரி இருக்கும், பண வரவு தடையில்லாமல் நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்னென்ன பொருள் சொல்லிடுறோம். முதல்ல ஒரு சிகப்பு துணி. சிகப்பு துணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெல்வெட்டு மாதிரி இருக்கக்கூடிய சிவப்பு துணி இருந்தால் நல்லது, இல்லாட்டி பட்டு துணியாக இருக்கிற சிவப்பு துணி இருந்தால் நல்லது. அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக எடுத்து அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய் மற்றும் ஒரு கைப்பிடி அளவு உப்பு. உங்ககிட்ட தங்கம் அல்லது வெள்ளியில் ஏதாவது மோதிரம் இருந்தால் அந்த மோதிரம் வைக்கிற மாதிரி பாருங்கள். இதெல்லாம் போட்டு நீங்கள் கருப்பு நிற கயிறு கொண்டு அந்த துணியை டைட்டாக கட்டிட்டு உங்கள் வீட்டோட வடக்கு மூலையில் வைத்துருங்க. அதாவது எங்கேயும் கட்டி தொங்க விடாதீங்க, மூலையில் மட்டும் வைக்கிற மாதிரி பாருங்கள். இப்படி வைக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே இழுக்க ஆரம்பிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும், பண வரவுகள் வந்துட்டு இருக்கும், தேவையில்லாத செலவுகள் குறையிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் உங்களோட அனுபவத்தில் உணர மாதிரி இருக்கும். எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் தெரியும். நன்றி, வணக்கம்.